திருச்சி தொகுதி வேட்பாளர் தொடர்பாக பாஜகவில் உட்கட்சி மோதல் நிலவுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். வெளியூர்காரரான ராமஸ்ரீனிவாசனுக்கு திருச்சியில் வாய்ப்பு வழங்கக்கூடாது என்று திருச்சி சூர்யா தெரிவித்திருந்தார். மண்ணின் மைந்தரையே திருச்சி வேட்பாளராக அறிவிக்க வேண்டும் என்று வலியுறுத்திய திருச்சி சூர்யாவுக்கு ராமஸ்ரீனிவாசன் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அந்த மண்ணுக்கான மைந்தராக இருக்க வேண்டும் என்பதே முக்கியம் என்று ராமஸ்ரீனிவாசன் சமூக வலைதளங்களில் பதிவிட்டிருக்கிறார். வெளியூர்காரரை திருச்சி வேட்பாளராக நிறுத்தினால் பாஜகவுக்கு டெபாசிட் காலியாகும் என்று திருச்சி சூர்யா தெரிவித்திருந்தார். திருச்சி சூர்யாவுக்கு அளித்துள்ள பதிலடி மூலம் ராமஸ்ரீனிவாசன் திருச்சியில் போட்டியிட உறுதி காட்டுவது தெரிய வந்திருக்கிறது. திருச்சி தொகுதி வேட்பாளர் தொடர்பாக பாஜகவில் உட்கட்சி மோதல் வலுக்கிறது. பாஜக மாநில பொதுச் செயலாளர் ராமஸ்ரீனிவாசன் திருச்சியில் போட்டியிட அண்ணாமலை ஆதரவாளர் திருச்சி சூர்யா எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். வெளியூர்காரரான ராமஸ்ரீனிவாசனுக்கு திருச்சியில் வாய்ப்பு வழங்கக்கூடாது என்று திருச்சி சூர்யா போர்க்கொடி தூக்கியிருக்கிறார். மண்ணின் மைந்தரையே திருச்சி வேட்பாளராக அறிவிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ள திருச்சி சூர்யாவுக்கு ராமஸ்ரீனிவாசன் பதிலடி தந்திருக்கிறார். அரசியல் பணியாற்றுவோர் மண்ணின் மைந்தராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்றும் அந்த மண்ணுக்கான மைந்தராக இருக்க வேண்டும் என்பதே முக்கியம் என்றும் ராமஸ்ரீனிவாசன் சமூக வலைதளங்களில் பதிவிட்டிருக்கிறார். வெளியூர்காரரை திருச்சி வேட்பாளராக நிறுத்தினால் பாஜகவுக்கு டெபாசிட் காலியாகும் என்று திருச்சி சூர்யா தெரிவித்திருந்தார். திருச்சி சூர்யாவுக்கு அளித்துள்ள பதிலடி மூலம் ராமஸ்ரீனிவாசன் திருச்சியில் போட்டியிட உறுதி காட்டுவது தெரிய வந்திருக்கிறது. திருச்சி தொகுதி வேட்பாளர் தொடர்பாக பாஜகவில் உட்கட்சி மோதல் வலுக்கிறது. அரசியல் பணியாற்றுவோர் மண்ணின் மைந்தராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று ராமஸ்ரீனிவாசன் திருச்சி சூர்யாவுக்கு பதிலடி கொடுத்திருக்கிறார். அந்த மண்ணுக்கான மைந்தராக இருக்க வேண்டும் என்பதே முக்கியம் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். தற்பொழுது பாஜகவை சேர்ந்த திருச்சி சூர்யா இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம், சொல்லுங்க.
திருச்சி வேட்பாளர் தொடர்பாக பல உட்கட்சி மோதல் இருப்பதை பார்க்க முடிகிறது பாஜகவில். நீங்க திருச்சியில ராமஸ்ரீனிவாசன் போட்டியிட வேண்டாம் என்பதை சூசகமா கூட சொல்லியிருந்தீங்க. வேடந்தாங்கல் பறவைகள் வேண்டாம்னு சொல்லியிருந்தீங்க. உங்களுக்கு பதிலடி தரும் விதமா ராமஸ்ரீனிவாசன் பதிவிட்டிருக்காரு, அதை பாத்தீங்களா?
மேடம், அவர் சொல்வதை வந்து உண்மைதான். மண்ணின் மைந்தராக இருக்கணும்னு அவசியம் இல்லை, மண்ணுக்காக மைந்தராக தான் இருக்க வேண்டும். ஆனால் நான் திருச்சியில் வசிக்கக்கூடிய ஒரு நபராக, பாஜகவை சார்ந்த ஒரு அரசியல்வாதியாக இல்லாம திருச்சியை சேர்ந்த ஒரு பிரதிநிதியாக, ஒரு வாக்காளராக பார்க்கக்கூடிய பட்சத்தில், இதற்கு முன்னாடி இப்பயும் துரை வைகோ வேட்பாளராக இருக்கும் பட்சத்திலும் சரி, திருநாவுக்கரசர் காங்கிரஸ் மூலமா வந்தப்பயும் சரி, இப்ப இவர் நான் திரும்பி பிஜேபியில நான் தான் திருச்சியில களம் காண போறேங்கிறப்ப அந்த தொடர்ச்சியாக வெளி மாவட்டங்களை சார்ந்தவர்கள் ஒரு பூர்வீகமா ஒரு வேட்பாளரை மக்கள் தேர்ந்தெடுக்கிறப்ப மக்கள் சந்திக்கக்கூடிய நபர்களாக இல்லாம இவங்க எல்லாம் வராங்க, நிக்கிறாங்க, ஜெயிச்சுட்டு திரும்பி அவங்க ஊருக்கு போயிடுறாங்கிற மாதிரியான மனநிலையை இங்க ஏன் அதை திருச்சிக்குள்ளார செயல்படுத்துறீங்க எல்லா கட்சிகளும் பார்வைக்கு மட்டுமே நான் அதை கேட்கறது. அதே மாதிரி பிஜேபியிலையும் இந்த விஷயத்த நாளைக்கு நல்ல களம் இருக்குது, நல்ல கேண்டிடேட்டை நிறுத்தினால் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய பட்சத்தில் இவருக்கு வரக்கூடிய சமுதாய ரீதியாக பின்புலம் இல்லையும் அதுவும் பெரிய பிரச்சனையா இருக்குது. அவர் ஊரும் சம்பந்தப்பட்ட ஊர் இல்லைங்கிறப்ப அவருக்கு கட்சியிலேயே பெரிய எக்ஸ்போஷர் திருச்சியில இல்லைங்கிறப்ப ஒரு நல்ல கேண்டிடேட் கொடுங்க அப்படிங்கறதான் என்னுடைய கருத்தே தவிர மற்றபடி அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர் சொல்வது போல் மண்ணுக்காக மைந்தராகவே இருக்கட்டும், அது வேட்பாளராக இல்லாம அவர் மண்ணுக்கு உண்டான மைந்தராக இருக்கட்டும், அவ்வளவுதான்.
நீங்க பல எதிர்ப்புகளை பதிவு செஞ்சிருக்கிறீங்க. இதையும் தாண்டி ராம ஸ்ரீனிவாசனை திருச்சியில வேட்பாளராக களம் இறக்குனா என்ன நடக்கும் சார்?
தோல்வியை தழுவுவாருங்க, கடுமையான தோல்வியை தழுவுவாங்க. அதான் சொன்னேன்ல, டெபாசிட்டே கிடைக்காது. உண்மையான நிலவரம் அதான்.
அப்ப திருச்சி திருச்சியில வேற யார வேட்பாளராக களம் இறக்கணும்னு நீங்க ஏதாவது யோசிச்சு வச்சிருக்கீங்களா?
மேடம், நான் ஏற்கனவே சொன்னேன், இது நான் நான் போராட்டம் சொல்வதோ இந்த கருத்து சொல்வதோ இது எனக்கு வேணுங்கிறதுனால நான் சொல்லலை. அமமுக கூட்டணியில இருக்கணும் பிஜேபிங்கிறப்ப அந்த சூழ்நிலையில நாளைக்கு அவங்க சாருபாலா தொண்டைமான் ஏற்கனவே எம்பி தேர்தலில் நின்றுருக்காங்க. ஒரு மன்னர் சமஸ்தான குடும்பத்தை சார்ந்தவர், சின்னமே இல்லாத சூழ்நிலையிலேயே ஒரு லட்சம் வாக்குக்கு மேல வாங்கியிருக்காங்கிறப்ப அது மாதிரி தகுதியான வேட்பாளர்கள் நிறைய பேர் பாஜகலயே கூட திருச்சியை சார்ந்தவர்கள் இருக்காங்க. நான் இல்லாமே கட்சி சீனியருங்க நிறைய பேர் உழைத்தவர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுங்கிறதான் என்னுடைய கோரிக்கை.
இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.